முருகன் கனவில் வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? தெய்வங்கள் அடிக்கடி கனவில் வருவது சிலருக்கு அடிக்கடி நடக்கும். தெய்வீக கனவுகள் வருவதே நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை உணர்த்தவும், சில விஷயங்களில் நம்மை முன்கூட்டியே எச்சரிப்பதாகவும் அர்த்தம். அப்படி முருகப்பெருமான் எந்த வடிவத்தில் கனவில் வந்து காட்சி கொடுத்தால் என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தெய்வங்கள் கனவில் வந்து காட்சி தருவது, பேசுவது, தெய்வீக சின்னங்கள் அல்லது கடவுள் தொடர்பான விஷயங்கள், கோவில்கள் ஆகியவை கனவில் வருவது அனைவருக்கும் அவ்வளவு எளிதில் நடக்காது. யாருக்கு தெய்வீக அருள் முழுமையாக இருக்கிறதோ அல்லது யாருடைய வாழ்க்கை தெய்வ அருளால் மிகப்பெரிய மாற்றத்தை காணப்போகிறதோ அவர்களுக்குத்தான் இதுபோன்ற தெய்வீக கனவுகள் வரும். எந்த தெய்வம் கனவில் வந்தாலும் அது நல்லதுதான் என்றாலும் ஒவ்வொரு தெய்வம் வருவதற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்லப்படுகிறது. அப்படி உங்களின் கனவில் முருகன் அல்லது முருகன் தொடர்பான விஷயங்கள் வருகிறது என்றால் அதற்கு என்ன அர்த்தம், அப்படி கனவு வந்தால் என்ன நடக்கும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகன் கனவில் வந்தால் என்ன நடக்கும்? 1. உங்கள் கனவில் முருகன் எந்த கோலத்தில் வந்தாலும் அது நல்லதுதான். உங்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். நீண்ட காலமாக எதிர்பார்த்தது நடக்கும். முக்கியமாக முருகனின் அருள் உங்களுக்கு முழுவதுமாக இருக்கிறது என்று அர்த்தம். 2. முருகப்பெருமான் உங்கள் கனவில் குழந்தை வடிவில் வந்தால் நடக்கும் அனைத்தும் நல்லதாக முடியும். குழந்தை வரம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு இப்படி கனவு வந்தால் விரைவில் முருகன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. முருகனே குழந்தையாக வந்து பிறக்கப் போகிறார் என்று அர்த்தம். 3. முருகப்பெருமானின் வேல் உங்கள் கனவில் வந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். முருகனின் வேல் உங்களுக்கு துணையாக இருந்து காக்கும் என்று அர்த்தம். 4. முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் உங்கள் கனவில் வந்தால் அதற்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. 1. திருமணம் ஆகாதவர்களுக்கு இதுபோன்ற கனவு வந்தால் அவர்களுக்கு முருகனின் அருளால் விரைவில் திருமணம் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். மற்றொன்று, முருகப்பெருமானுக்கு ஏதாவது வேண்டுதல் நிறைவேற்றப்படாமல் பாக்கி உள்ளது என்பதை நினைவுபடுத்துவதாக அர்த்தம். 5. முருகன் சிலை கனவில் வந்தால் நாம் நினைக்கும் காரியம் நிச்சயம் நடந்தே தீரும். 6. திருச்செந்தூர் முருகன் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனை முருகனின் அருளால் நீங்கும். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய அளவில் மாறும் என்று அர்த்தம். 7. பழனி முருகன் கனவில் வருவது நல்ல அறிகுறியாகும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படப் போகிறது என்று அர்த்தம். 8. ஆண்டிக்கோலத்தில் இருக்கும் முருகன் கனவில் வந்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடன் சுமைகள் குறையும். கஷ்டகாலம் முடிவுக்கு வரும் என்பதை குறிக்கும். 9. ராஜாலங்காரம் அல்லது சந்தனக்காப்பு அலங்காரம் போன்ற விசேஷ அலங்காரத்தில் இருப்பது போன்ற முருகன் கனவில் வந்தால் ஜாதக தோஷம் நீங்கும், தடைகள் விலகி பெரிய வளர்ச்சி, பெரிய பதவி, முன்னேற்றம் உண்டாகும் என்பதை குறிக்கும். 10.
முருகனுக்கு அபிஷேகம் நடப்பது போல் கனவு கண்டால் மிக மிக நல்லது. பால், தேன், சந்தனம் என எந்த பொருளால் முருகனுக்கு அபிஷேகம் நடப்பது போல் கனவு கண்டாலும் உங்களுக்கு சாதகமான நிலை வரப்போகிறது என்ற அர்த்தம். என்ன செய்ய வேண்டும்? முருகன் தொடர்பான எந்த கனவு உங்களுக்கு வந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இதனால் மேலும் அதிக அளவிலான நன்மைகள் உண்டாகும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.